அரசியல் சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் ஊழலுக்கும் நடிகை கயாடு லோகருக்கும் என்ன சம்பந்தம்? உண்மையான பின்னணி என்னன்னு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுல டாஸ்மாக் ஊழல் விவகாரம் சமீப காலமா மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுல தொழிலதிபர் ரத்தீஷ் மற்றும் பிரபல நடிகை கயாடு லோகர் மாதிரியான பெயர்கள் அடிபடுறது சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்கள்ல மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துது. தமிழக அரசோட டாஸ்மாக் நிறுவனத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடுகள் நடந்திருக்கிறதா அமலாக்கத்துறையோட விசாரணையில தெரிய வந்திருக்கு. டாஸ்மாக் கடைகள்ல பாட்டிலுக்கு பத்துல இருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் அதிகமா கட்டணங்கள் வசூலிக்கப்படுறதாகவும் அதுக்கான பில் கூட சரியா கொடுக்கறது இல்ல அப்படின்ற புகார்களும் எழுந்துச்சு. சில இடங்கள்ல கியூஆர் கோட் மற்றும் கூகுள் பே மூலமா பணம் செலுத்தக்கூடிய வசதி இருக்கிறதுனால அதன் மூலமா கூட கூடுதல் கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. இந்த ஊழல் விவகாரத்துல முக்கிய பங்கு வகிக்கிறவரா சொல்லப்படுறவரு தொழிலதிபர் ரத்தீஷ். அமலாக்கத்துறையோட சோதனைக்கு முன்னாடியே வெளிநாட்டுக்கு அவர் தப்பிச்சு ஓடிட்டாரு. அவரை பிடிக்கிறதுக்கு அமலாக்கத்துறை இப்ப தீவிரமா செயல்பட்டுட்டு வராங்க. டிராகன் படத்தின் மூலமா பயங்கரமா ஃபேமஸான கயாடு லோகர் இந்த பிரச்சனைக்குள்ள எப்படி வந்தாங்க அப்படின்னா, ரத்தீஷ் குடியிருந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு மிகப்பெரிய லக்ஸரி கார்ல ஒரு பொண்ணு உள்ள போற மாதிரியான சிசிடிவி காட்சிகள் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆச்சு. அந்த பொண்ணை பார்க்கும்போது இது கண்டிப்பா கயாடு லோகர் தான் அப்படின்னு மிகப்பெரிய நியூஸை கிளப்பி விட்டாங்க. கயாடு லோகர் தரப்புல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு மறுப்பும் வரல. சரி, இது அரசியல்ல நடந்த ஊழலாச்சே, முழுக்க முழுக்க அரசியல் நியூஸா இருக்கே, இதை எப்படி சினிமா கூட கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா அமலாக்கத்துறையோட விசாரணையில தான் அது வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு. இந்த ஊழல் மூலமா சம்பாதிக்கப்பட்ட கருப்பு பணம் எல்லாமே சினிமா துறையில தான் முதலீடு பண்ணிருக்காங்க. அதாவது இந்த மொத்த கருப்பு பணத்தையும் வெள்ளை பணமா மாத்துறதுக்காக தான் சினிமாவுல இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது படங்களை ப்ரொடியூஸ் பண்ணி அதன் மூலமா லாபத்தை சம்பாதிக்க பிளான் நடந்திருக்கு. இதோட ஒரு பகுதியா தான் திரைப்பட தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரனும் மாட்டினாரு. கிட்டத்தட்ட வெறும் ஆறு மாசத்துல நானூத்தி ஐம்பது கோடி அளவுல கிட்டத்தட்ட மூணு நாலு படங்களை அவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு பராசக்தி, இட்லி கடை, இதய முரளி, எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் இந்த மாதிரி எல்லாமே பெரிய பெரிய படங்கள். ஆல்ரெடி இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸே திணறிட்டு இருக்கும்போது புதுசா வரக்கூடிய ஒரு ப்ரொடியூசர் எப்படி இத்தனை கோடியில படங்கள் எடுக்க முடியும் அப்படின்றதா அமலாக்கத்துறையோட முதல் சந்தேகமே. ஆகாஷ் பாஸ்கரனோட வீட்லயும் அமலாக்கத்துறை சோதனை நடத்துறதுக்கு முன்னாடியே அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாரு. அதே மாதிரி நடிகர்களா இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன், தனுஷ் மற்றும் சிம்பு ஆகியோரோட வீட்லயும் விசாரணை நடத்துறதுக்கு பிளான் போயிட்டு இருக்கு. ரத்தீஷ் அவர் இந்த ஊழல்ல மிகப்பெரிய புள்ளியா பார்க்கப்படுறாரு. அவர் வெளிநாட்டுக்கு தப்பி செல்றதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரோட வீட்டுல ஒரு மிகப்பெரிய பார்ட்டி நடந்திருக்கு. அந்த பார்ட்டியில தான் நடிகை கயாடு லோகர் கலந்துக்கிட்டாங்க. கயாடு லோகர் மட்டும் கிடையாது, கூட ரெண்டு மூணு நடிகைகளும் அந்த பார்ட்டியில கலந்துருக்காங்க. ரத்தீஷ் தரப்புல இருந்து அந்த பார்ட்டிக்கு வந்த எல்லா நடிகைகளுக்குமே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு. இந்த மொத்த நியூஸையும் பத்தி பிரபல யூடியூபர் மாரிதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரத்தீஷை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையை சேர்ந்தவரே கிடையாது. அவர் ஒரு மியூசிக் டைரக்டரோ ஒரு நடிகரோ இல்ல தயாரிப்பாளரோ எதுவுமே கிடையாது. ஆனா நயன்தாராவுக்கும் இவருக்கும் இடையே ஒரு நெருக்கமான உறவு இருந்ததா மாரிதாஸ் குற்றம் சாட்டுறாரு. இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருக்கும்போது மொத்த மீடியாவும் அதை தான் கவர் பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த டைம்ல தான் ரத்தீஷ் அவரோட வீட்ல ஒரு பிரம்மாண்டமான விருந்து பார்ட்டி நடத்தியிருக்காரு. அதுல ரஷ்ய மாடல்ஸ் தொடங்கி நம்ம தமிழ் சினிமா நடிகைகள் வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க. மாரிதாஸ் சொல்றதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான். ரத்தீஷ் டாஸ்மாக் ஊழல் மூலமா சம்பாதிச்ச எல்லா கருப்பு பணத்தையும் வெள்ளை பணமா மாத்துறதுக்கு சினிமா துறையை தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த விசாரணையில நயன்தாராவையும் உள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய தகவல்கள் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அமலாக்கத்துறையோட விசாரணை இப்ப முழுக்க முழுக்க சினிமா பக்கம் தான் திரும்பி இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நடிகர் சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு இவங்களோட வீட்டுல சோதனை நடத்த நிறைய வாய்ப்பு இருக்கு. தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனோட வீட்டுல நடத்தப்பட்ட சோதனையில தான் அந்த ஊழல் பணம் எப்படி சினிமா பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு.